Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து பூண்டு போட்ட பருப்பு ரசம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாமா? ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து நல்லா ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு வெந்த துவரம், மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி நறுக்கி எடுத்து வச்சுட்டுருக்கேன். கூடவே வாசனைக்கு பச்சை மிளகா ஒன்றே ஒன்று குறுக்க கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு வந்து நல்லா பெரிய பெரிய பூண்டாக ஒரு 6-7 பல் கிட்டக்க பூண்டு எடுத்து வச்சு, சாம்பார் பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன். 1/4 ஸ்பூன் கிட்டக்க மஞ்சள் பொடி, இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இந்த ரசம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாமா? ரசத்துக்காக நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பூண்டை வந்து முதல்ல இந்த இடிக்கல்லில் போட்டுட்டு நல்லா நசுக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நசுக்கிக்கோங்க. ரொம்பவே வந்து மையாக நசுங்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லா கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக நசுங்கினா போதும். இப்போ இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டுலாம். இப்போ நம்ம அடுப்பில் எடுத்து வச்சுட்டுருக்கிற இந்த சொம்பில் வந்து நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணியை விட்டுண்டுடலாம். நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி பச்சை மிளகாயை போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கும்போது நல்லா சுள்ளுன்னு ஒரு காரம் கிடைக்கும். அந்த டேஸ்ட்டு பிடிச்சவா நீங்கள் வந்து பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இல்லை ரொம்ப காரம் வேண்டாம்னு நினச்சிடலாம் அந்த பச்சை மிளகாயை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம நசுக்கி எடுத்து வச்சு பூண்டையும் இப்போ இதில் போட்டுண்டாச்சு. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாம்பார் பொடி, உப்பு, மஞ்சள் பொடி இது எல்லாத்தையுமே இதில் போட்டுடலாம். போட்டு இதை நல்லா ஒரு கலந்துட்டு அடுப்பை பற்ற வச்சுடலாம். நல்லா புளி வந்து பச்சை வாசனை போக கொதிக்கணும். தக்காளி வந்து நல்லா வேகணும். ஸோ இது வந்து எப்படியும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அடுப்பை ரொம்ப பெருசாக வச்சுக்காதேங்கோ, ஏன்னா இது வந்து கொதிச்சுண்டு வரும்போதே சாம்பார் பொடி போட்டதுனால பெருசாக பொங்கிண்டு வரும். பொங்கி வெளியில் வழிஞ்சுடுத்துனாக்கா இந்த ரசத்தோட உப்பு காரம் எல்லா டேஸ்ட்டுமே மொத்தமாக வெளியில் போயிடும். அதனால் இனிஷியலாக நீங்கள் வந்து அடுப்பை பெருசாக வச்சுக்கோங்க. நல்லா தலைக்க ஆரம்பிக்கும் போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டுடலாம். ஒரு 10 மினிட்ஸ் இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த ரசத்துக்கு என்னெல்லாம் வந்து நம்ம இடித்து போட போகிறோமோ அதெல்லாம் என்னன்றதை நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். மிளகு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஜீரகம் 1 டீஸ்பூன், ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து ஓமம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதுலேயும் கம்மியாக வந்து வெந்தயம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதாவது எண்ணினா மாதிரி ஒரு 10 வெந்தயம் தான் இருக்கும். அதே மாதிரி ஓமம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக தான் எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஓமம் போட்டுட்டேன்னாக்கா ஜீரணத்துக்கு நல்லா இருக்கும், வாய்க்கும் நல்லா விறுவிறுன்னு. ஓமம் வந்து உங்களுக்கு அஜீரணத்தையும் உங்களுக்கு கட்டுப்படுத்தும், அதே சமயம் வாய்க்கும் நல்லா முற முறக்க இருக்கும். அதனால் கொஞ்சமாக ஓமமும் எல்லாத்தையுமே நம்ம இந்த இடிக்கல்லில் போட்டுப்போம். இதை நல்லா இடிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா இடித்து எடுத்து வச்சுட்டாச்சு ஒன்றும் பாதியமாக. இதை அப்படியே வந்து நம்ம இந்த தட்டிலேயே கொட்டி எடுத்து வச்சுட்டுலாம்.
ஒரு 2 கரண்டி கிட்டக்க நம்ம துவரம் பருப்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, வெந்தது. அதை வந்து இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு நல்லா மையாக மசிச்சு எடுத்து வச்சுருந்தாச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 2லேருந்து 2.5 டம்ளர் கிட்டக்க தண்ணி விட்டு இந்த பருப்பை வந்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதையும் நம்ம இப்போ வந்து ரெடியாக வச்சுட்டுருக்கோம். நம்ம இன்றைக்கி பேரலாக ரெடி பண்ணிட்டுருக்கிற பூண்டு பருப்பு ரசத்துக்கு தொட்டுக்கிறதுக்காக நான் இங்கே வந்து சௌ சௌ கறி பண்ணிட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா தாளித்து கொட்டிண்டாச்சு. இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நறுக்கி எடுத்து வச்சிருக்கிற சௌச்சவையும் இதிலேயே போட்டுடலாம். இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டக்க மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதை அப்படியே தட்டை போட்டு மூடி வச்சுடலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த சௌச்சௌ நல்லா வெந்துடும். டக்குன்னு நம்மளுக்கு கறியும் ரெடி ஆகிடும். சௌச்சௌ கறி வந்து ஆல்ரெடி என்னோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதுலேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். நல்ல சூப்பர் டேஸ்டியான நம்மளோட சௌச்சௌ கறி வந்து ரெடி ஆகிடுது. ரசம் வந்து நல்லா கொதிச்சு தக்காளி நல்லா ஜம்முன்னு வெந்தெடுத்து புளியோட பச்சை வாசனையும் போயிடுது. நல்லா மசிச்சு தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பருப்பு தண்ணியை, இதை வந்து இதில் ஆட் பண்ணிட்டுடலாம். இது கூடவே நம்ம நல்லா இடித்து வச்சுருந்தோம் இல்லையா மிளகு, ஜீரகம், ஓமம், வெந்தயம், இந்த பொடியையும் இதுலேயே போட்டுடலாம். போட்டு இது எல்லாத்தையும் நல்லா மொத்தமாக கலந்து விட்டு ரசம் வந்து நல்லா பொங்கி நுரைச்சுண்டு வரட்டும். ரசம் வந்து நல்லா நுரைச்சுண்டு வர ஆரம்பிக்கிறது. இதுக்குள்ளே சைடில் வந்து நம்ம ஒரு தாளிக்கிற கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டக்க கடுகு, 1/4 ஸ்பூன் கிட்டக்க ஜீரகம் போட்டுக்கலாம். இது ரெண்டுமே நல்லா பொரியட்டும். இந்த ரசத்துக்கு வந்து நம்ம இன்னும் பெருங்காயமே போடலை. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு 1/2 ஸ்பூன் கிட்டக்க பெருங்காய பொடி போட்டுருக்கேன். இந்த நெய்லியே பெருங்காயம் பொரிஞ்சு வரும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ அடுப்பை அணைச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த தாளிப்பை அப்படியே எடுத்து நம்ம இந்த ரசத்தில் விட்டுடலாம். கம கமன்னு சூப்பராக வந்து நம்மளோட பூண்டு பருப்பு ரசம் ரெடி ஆகிடுது. இப்போ இதில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி எடுத்து வச்சு கொத்தமல்லியை போட்டுடலாம். நல்லா கொதிக்க கொதிக்க சாதத்தில் நெய்யை விட்டு இந்த ரசத்தை விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you. So நம்ம இன்னைக்கு பண்ணின பருப்பு போட்டு பூண்டு போட்ட தக்காளி ரசம், அது கூடவே வந்து சௌச்சௌ கறி, சௌச்சௌவோட தோலில் வந்து தொகையல். ஸோ இதுதான் இன்றைக்கி நம்மளோட லஞ்ச் மெனு. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கோ. நல்லா சூடாக சாதத்தில் நெய் போட்டு வச்சுருக்கேன். இந்த ரசத்தை பிசைஞ்சுண்டு இந்த கறி தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ரசம் வந்து நீங்கள் வெறுமனையாவும் குடிக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். தெளிவாக ரசத்தை எடுத்து வச்சு நல்லா குடிச்சிக்கலாம், தொண்டைக்கும் நல்லா இதமாக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.